வணக்கம். தினமலரோட ட்விட்டர் பக்கத்தில் ஒரு நியூஸ் கார்டு போட்டிருந்தாங்க. திமுகவோட நாடாளுமன்ற குழு தலைவரும் திமுகவின் பொருளாளருமான ஐயா டிஆர் பாலு அவர்கள் மத்திய அரசு தமிழ்நாட்டை வஞ்சிக்கலை அப்படின்னு சொன்னது மாதிரி ஒரு நியூஸ் கார்டு போடுறாங்க. அது போட்ட உடனே பலர் வந்து திமுகவை சேர்ந்த பலர் வந்து அதுக்கு எதிர்வினையாற்றலை, அது பொய் அப்படின்னு மறுக்கலை, சத்தம் இல்லாமல் கடந்து போயிட்டாங்க. ஆனால் நம்ம கூவல் திலகம் ராஜீவ்காந்தி உடனடியாக வந்து ஆஜராகி, தினமலர் ஏன் இப்படி சொல்லாத ஒன்றை சொன்னதா எழுதுது, எங்கள் ஐயா டிஆர் பாலு அப்படிலாம் சொல்லலை, அப்படி பொய்யே எழுதுறதுல தினமலருக்கு என்ன பேரானந்தம் அப்படின்னு ஒரு பதிவை போடுறாப்புல. நம்மால் வந்து எவ்வளோ அசிங்கப்பட்டாலும் எவ்வளோ கேவலப்பட்டாலும் கூச்சமே படாமல் முரட்டு முட்டு கொடுப்பாப்புல, எந்த எல்லைக்கும் போவாப்புல. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, தமிழ்நாட்டில் வந்து ஒரு ஆணவ படுகொலை நடக்குது. ஆனால் சாதி ஆணவ படுகொலை இல்லை, வர்க்க படுகொலை. அதாவது அந்த பையனும் பொண்ணும் ஒரே சமூகத்தை சேர்ந்தவங்க தான். ஆனாலும் வர்க்க வேறுபாடு காரணமாக, ஏழை பணக்காரங்கிற வர்க்க வேறுபாடு காரணமாக அந்த ஆணவ கொலை நிகழ்த்தப்படுது. அப்போ அது சாதிய ஆணவ படுகொலை இல்லை, வர்க்க ஆணவ படுகொலை. இந்த படுகொலை நடந்த பிறகு நாம் வந்து எழுதுகிறோம், ஆணவ கொலைகளுக்கு எதிராக தனிச்சட்டம் இயற்றப்படணும் அப்படின்னு எழுதுகிறோம். அந்த சமயத்தில் ராஜீவ்காந்தி இது ஆணவ கொலையே இல்லை, ஏன்னா ரெண்டு பேருமே ஒரே சாதி தான், அப்புறம் எப்படி ஆணவ கொலையாக இருக்க முடியும் அப்படின்னு கேட்டார். நான் அவர் அறிவை கண்டு அப்படி மெய் சிலித்து போனேன். அதில் கூச்சப்படாமல் இந்த முட்டை கொடுப்பாப்புல, அந்த மாதிரி இதிலே முட்டு கொடுத்தார். ஆனால் இதுக்கு காணொலி ஆதாரம் இருக்குது. டிஆர் பாலு வந்து மத்திய அரசு தமிழ்நாட்டை வஞ்சிக்கவில்லை அப்படின்னு சொன்னதுக்கான காணொலி ஆதாரம் இருக்குது. நான் அந்த காணொலி ஆதாரத்தை எடுத்து போட்டேன். அந்த காணொலி ஆதாரத்தை எங்கேருந்து எடுத்தேன்னா, கலைஞர் செய்திகள் இருக்குல்ல, அந்த கலைஞர் செய்திகளோட ட்விட்டர் பக்கத்தில் அந்த முழு காணொலி இருந்துச்சு. அதை வந்து பார்க்குறப்ப அதை வந்து உருவி எடுத்து அதில் ஐயா டிஆர் பாலு சொன்னதை போட்டேன். இதில் என்ன அப்படின்னா, தொடர்ச்சியாக நான் பதிவு பண்ணி வர்றேன். பல இடங்கள் சொன்னேன். திமுகவுக்கு வந்து கொள்கை அரசியல், கோட்பாடு அரசியல், மக்கள் நலன் சார்ந்த அரசியல்லாம் கிடையாது. அவங்களுக்கு முதல்ல விளம்பர அரசியல், அப்புறம் அடையாள அரசியல், அப்புறம் வாக்கு அரசியல். அதாவது விளம்பரம் செய்வாங்க, இந்தியாவில் இப்படிப்பட்ட முதலமைச்சர் கிடையாது, இவர் தான் வலிமையாக பாஜக எதிர்க்கிறாரு, பாஜக எதிர்த்து சண்டை போடுறாரு, இவர் தான் ஆளுநரை தெறிக்க விடுறாரு, ஆளுநரை அலற விடுறாரு, இப்படிலாம் எங்கேயுமே கிடையாது அப்படின்னு. அதே போல் வந்து திராவிட மாடல் ஆட்சி அப்படின்னு இந்த விளம்பரம் செய்வாங்க. இன்னொரு பக்கம் சனாதனத்தை ஒழிப்போம், கச்சத்தீவை மீட்போம், நீட்டை ஒழிப்போம் அப்படின்னு வாய் சவடா விடுவாங்க. ஆனால் ஒன்றும் கதைக்கு ஆகாது. இது வந்து அடையாள அரசியல். அப்புறம் வாக்கு அரசியல். வாக்கு அரசியலுக்காக எந்த சமரசம் பண்ணுவாங்க. இதை பண்ணால் வந்து வாக்கு விழுக்காடு குறைஞ்சிருமோ, அதை பண்ணால் வாக்கு விழுக்காடு ஏறிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு வாக்குக்காக சாதியத்தோடு பல இடங்கள்ல திமுக சமரசம் செய்து கொள்ளும். அதுக்கு உதாரணம் வேங்கைவயலில் வந்து ஒரு ஆண்டாகியும் இன்னைக்கு வரைக்கும் குற்றவாளி கண்டுபிடிக்கப்படாதது, அந்த பாதிக்கப்பட்ட மக்களை பார்த்து ஐயா ஸ்டாலின் ஆறுதல் கூறாதது. அப்புறம் வந்து மேல்பாதிங்கிற ஊரில் வந்து திரௌபதி அம்மன் கோயிலுக்கு பூட்டை போட்டது, சிவகங்கை கண்டதேவி அப்படிங்கிற கிராமத்தில் தேரோட்டத்தை நடத்தாது, இப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா இதெல்லாம் பண்ணால் நினச்சா திமுக பண்ண முடியும். ஆனால் பண்ணால் சாதிய ஆதிக்கத்தை எதிர்த்து பண்ணால் சாதிய வாக்கு போயிடும். அப்போ வாக்கு அரசியல். இவ்வாறாக திமுக பொறுத்த வரைக்கும் கொள்கை கோட்பாடு மக்கள் நலன் சார்ந்த அரசியல் இல்லாது அடையாள அரசியல், விளம்பர அரசியல், வாக்கு அரசியல் வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கு. ஆனால் இவங்க என்ன பில்டப் கொடுப்பாங்க அப்படின்னா, என்ன அப்படியே பிம்பத்தை கட்டுவாங்கன்னா, திமுக போல எங்கேயுமே கிடையாது அப்படின்னு பிம்பத்தை கட்டுவாங்க. நான் ஒரு காணொலியில் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இங்கே இந்த தென் மாவட்டங்களில் வெள்ளம் ஏற்பட்ட சமயத்தில் உதயநிதி ஸ்டாலின் வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பில் வந்து அவங்க அப்பா வீட்டு சொத்தா கொடுக்குறாரு, அவங்க அப்பா வீட்டு சொத்தா அப்படின்னு கேட்டு, அது அம்மையார் நிர்மலா சீதாராமனுக்கு கோவம் வந்துடுது. அவங்க டெல்லியில் நடத்துகிற செய்தியாளர் சந்திப்பில் அவங்க கடுமையாக அவங்களும் பேசுகிறாங்க. அது ஒரு வார்த்தை போராக மாறுது, ஊடகங்களில் செய்தியாக மாறுது. ஒரு பக்கம் இப்படி மாறிக்கொண்டிருக்கிற வேலையில் உதயநிதி ஸ்டாலினை வந்து கடுமையாக தூச்சி வச்சு கொண்டாடுறாங்க. அதாவது அன்னைக்கு வந்து வடக்கு வாழுது தெற்கு தேயின்னு சொல்லி அண்ணா பேசினாங்க. இங்கே வந்து இங்கேருந்து வரியை பூரா எடுத்துகிட்டு போய் வட மாநிலங்களுக்கு பகிர்ந்தளிச்சிடுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அன்னைக்கு அண்ணா கேட்டாரு, இன்னைக்கு உதய அண்ணா கேட்குறாரு. அப்போ வந்து இவர் திராவிட இயக்கத்தோட வாரிசுங்கிறத உணர்த்திட்டாரு, கலைஞரோட பேரங்கிறத உணர்த்திட்டாரு. இவர் மூன்றாம் கலைஞர், ரெண்டாம் ஸ்டாலின் அப்படின்னு ஏகத்துக்கும் உதயநிதி ஸ்டாலினை புகழ்ந்து தள்ளினாங்க. அதாவது இவர் தான் வந்து மத்திய அரசு வஞ்சிப்பதை வந்து எளிமையாக கேட்குறாரு, மக்கள் மொழிஞரதை கேட்குறாரு, அடிச்சு தூள் கிளப்புறாரு அப்படின்னு. ஒரு பக்கம் வந்து மத்திய அரசு வஞ்சித்து விட்டது அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கிற வேளையில அம்மையார் நிர்மலா சீதாராமன் தூத்துக்குடி வெள்ள பகுதியை பார்வையிட போன போது அது நாடகம், உரிய நிதியை கொடுக்காம போய் மக்களை பார்க்கறது நாடகம்னு திமுக குற்றம் சாட்டி கொண்டிருக்கிற வேளையில கொஞ்ச நாள் கழிச்சு ஐயா டிஆர் பாலு அவர்கள் அமித்ஷா பார்க்குறாங்க. அமித்ஷா பார்த்துட்டு வெளில வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பு. அந்த செய்தியாளர் சந்திப்பின் போது ரொம்ப தெளிவா இந்திய அரசுன்னு சொல்றாங்க, நடுவண் அரசுன்னு சொல்றாங்க. தவறி கூட அவர் வாயில ஒன்றிய அரசுன்னு வரல. ஒன்றிய அரசுன்னு சொல்லக்கூடாதுன்னே திட்டமிட்டு இந்திய அரசு நடுவண் அரசுன்னு சொல்றாரு. அதுல செய்தியாளர் சந்திப்புல பக்கத்துல திருச்சி சிவா இருக்காருன்னு நினைக்கிறேன். அப்புறம் ஐயா வைகோ இருந்தாங்க, விசிகாவோட ரவிக்குமார் இருந்தார், எல்லாம் இருந்தாங்க. அதில் வந்து அமித்ஷா சந்திச்சுட்டு வந்த பிறகு இந்த சந்திப்பு வந்து மனநிறைவு அளிக்குது அப்படின்னு சொன்னார். சந்திப்பு மனநிறைவு அளிக்குது, நாம் வந்து அவங்க வஞ்சிக்கிறாங்கன்னு எடுத்துக்க முடியாது. ஏன்னா அவங்கள அக்கறை இல்லைன்னா அவங்க வந்து குழுக்களை தென் மாவட்டங்கள் அனுப்பியிருப்பாங்களா, அமைச்சர் போய் பார்த்துருப்பாங்களா? நிதியமைச்சர் போய் ஒரு பேரிடரை பார்க்கறது இதுதான் முதல் முறை என்று சொல்லி நிர்மலா சீதாராமன் தூத்துக்குடி போய் பார்த்ததை ரொம்ப புலங்காயுதம் அடைஞ்சு அதை வந்து பூரிச்சு போய் பாராட்டினார் டிஆர் பாலு. அப்ப வஞ்சிக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது அப்படின்னு ஒரு 15-20 நாளைக்கு முன்னாடியே அவர் சொல்லிட்டார். யாரு? ஐயா டிஆர் பாலு அவர்கள். இப்போ ஒரு 2 நாளைக்கு முன்னாடி, அது குறித்து கூட நான் ஏற்கனவே ஒரு காணொலி போட்டிருந்தேன். ஒரு 2 நாளைக்கு முன்னாடி, 2-3 நாளைக்கு முன்னாடி டெல்லியில் ஒரு செய்தியாளர் சந்திப்பு. அந்த செய்தியாளர் சந்திப்பில் வந்து பேசுகிறாரு, 27ஆம் தேதி வாக்கில் அந்த காலகட்டத்தில் வந்து நிதி கொடுத்துறதா சொன்னாங்க, ஆனால் இன்னும் கொடுக்கல அப்படிங்கிற. இப்போ 27ஆம் தேதி போல கொடுத்துறதா வாக்குறுதி கொடுத்தாங்க, சத்தியம் பண்ணாங்க அப்படின்னு சொல்றாரு. அப்போ 27ஆம் தேதி ஆகி கொடுக்கலன்னா அவங்க ஏமாத்துறாங்க, வஞ்சிக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் அப்படி ஐயா டிஆர் பாலு சொல்லலை. அதனால வஞ்சிக்கிறாங்கன்னு எடுக்க முடியாது, அப்படிலாம் வஞ்சிக்கிறதா தெரில. அப்போ மத்திய அரசு வஞ்சிக்கிறாங்கிறப்ப அமித்ஷா உள்ளிட்ட யாரும் வஞ்சிக்கலை, யாரும் வஞ்சிக்கலை அப்படின்னு கருத்தை பதிவு பண்றாரு. அதுக்கப்புறம் அமித்ஷா வந்து ஒரு பொறுப்புள்ள அமைச்சர்ங்கிறார். இதை வந்து ரொம்ப அடிக்கோடிட்டு நம்ம படிக்கணும். அமித்ஷா பொறுப்புள்ள அமைச்சர் தான். அமித்ஷா தான் அந்த நாட்டுக்கு உள்துறை அமைச்சர். அவர் உள்துறை அமைச்சராக இருக்கப்ப தான் மணிப்பூர்ல மாநிலம் பத்தி எரிஞ்சிச்சு. அந்த காணொலியை பார்த்துருப்போம். 2 பெண்கள் பாலியல் கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு நிர்வாணமாக அழைத்து வரப்பட்ட அந்த காணொலியை நாம் பார்த்துருப்போம் மணிப்பூர்ல. அதே போல நூற்றுக்கணக்கான சம்பவங்கள் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த மாநில முதலமைச்சர் சொல்றார். அந்த மணிப்பூர் பேரவலத்தின் போது மோடி வாய் திறக்கவே இல்லை. ஒரு காலகட்டத்துக்கு பிறகு நெருக்கடி கொடுத்த பிறகு தான் வாய் திறக்கிறாரு. நாடாளுமன்றத்தில் வந்து அந்த வாக்கெடுப்பு அறுதி பெரும்பான்மை நிரூபிக்க சொல்லி அந்த வாக்கெடுப்பு அப்படிங்கிற நிலைக்கு கொண்டு போயாவது மோடியை பார்லிமெண்ட்டுக்கு வர வச்சு பேச வச்சிட முடியாதா அப்படின்னு எதிர்கட்சிகள் முயற்சி பண்ணது. அந்த அளவுக்கு உள்துறை அமைச்சகத்தை கையில் வைத்திருக்கக்கூடிய அமித்ஷா, நரேந்திர மோடி இவனோட நிர்வாகம் சந்திச்சிருச்சு. ஆனா டிஆர் பாலு சொல்றாரு, பொறுப்புள்ள அமைச்சர் டிஆர் அமித்ஷாங்கிறார். இதெல்லாம் டெல்லியில. இது ஏன் நான் திரும்ப திரும்ப அதை பதிவு பண்ண வேண்டியிருக்கு? ஏன்னா ஒரு பொய்யையே அவங்க திரும்ப திரும்ப சொல்றப்ப நாம உண்மையை பலதான் சொல்லணும். 2019 பார்லிமெண்ட் தேர்தலில் தான் உதயநிதி ஒரு வெளிச்சத்துக்கு வர்றாரு. 2018 இந்த காலகட்டத்தில் கட்சிக்குள்ள கொஞ்சம் செயல்பாட்டுக்கு வர்றாரு. 2019 பார்லிமெண்ட் தேர்தலில் வந்து அவர் பரப்புரை பண்றாரு. 2019 வந்து திமுக வெற்றி பெற்ற பிறகு உதயநிதியோட பரப்புரை தான் காரணம்னு சொல்லி ஒரு பொய்யை சொன்னாங்க. அந்த பரப்புரையும் போது இந்த திருசாலில் நயன்தாரான்னு ஒரு படம் வரும். அந்த படத்துல செங்கல் சைக்கோ அப்படின்னு ஒரு கதாபாத்திரம் இருக்கும். எப்போதும் செங்கலோடே தெரியும். அந்த மாதிரி இவர் செங்கல் எடுத்துட்டு போனார்.
எய்ம்ஸ் மருத்துவமனை எங்க தெரியுமா, இங்க அப்படின்னு அந்த செங்கல் எடுத்து காட்டுவார். எய்ம்ஸ் எழுதியிருக்கும். இது ப்ராப்பர்ட்டி காமெடி. அந்த காமெடியை பண்ணி பார்த்தீங்களா, எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வராது, பாஜக அரசு வஞ்சித்து விட்டது அப்படின்னு பேசினார். திரும்ப 2021க்கும் சட்டமன்ற தேர்தலுக்கும் அந்த செங்கலை எடுத்துட்டார். எடுத்து மறுபடியும் அந்த செங்கலை காட்ட ஆரம்பிச்சிட்டார். அப்படி 2019 21 இந்த தேர்தல் களங்களில் இந்த செங்கல்லை காட்டி எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வரவில்லை என்று பேசிய இதே திமுக 2021 வென்று ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்த பிறகு 22ஆம் ஆண்டு கொரோனா காலகட்டத்தில் மருத்துவ கல்வி திறப்புக்கு மோடி அழைக்குது. மருத்துவ கல்வி திறப்புக்கு மோடி அழைக்குது. கடந்த காலத்தில் வந்து மோடி வரக்கூடாது, கோபேக் மோடி அப்படின்னு சொன்ன திமுக, பலூன் கோபேக் மோடின்னு பலூன் விட்ட திமுக, ஆனால் வம்படி அழைக்கிறாங்க. கேரளாவோட நிர்வாகம் நடக்குது, மேற்கு வங்காளத்து நிர்வாகம் நடக்குது, தெலுங்கானாவில் சந்திரசேகர ராவ் முதலமைச்சர் இருக்கிறப்ப நிர்வாகம் நடந்துச்சு. அவங்கெல்லாம் மோடியை கூப்பிடல. இன்னும் சொல்ல போனால் தெலுங்கானாவில் சந்திரசேகர ராவ் வந்து மோடி அந்த மாநிலத்துக்குள்ளே வந்தப்பெல்லாம் மாநிலத்தை விட்டு வெளில போயிட்டார், வெளியேறிட்டார் மாநிலத்தை விட்டு, அவமதிக்கிற விதமாக வேணுக்கும்னே இது பண்ணுற மாதிரி. அதே போல் மோடி வர்ற இடங்கள்ல பூரா பதாகை வச்சிருந்தார். இந்த வழியாக போறாருன்னா பதாகை வச்சு அவரோட அந்த மோசடித்தனங்களை சாடுற வகையில். கடந்த ஆட்சியில் ஐயா ஸ்டாலின் பேசின காணொலி இருக்குது. வெக்கம் இல்லாமல் கூச்சம் இல்லாமல் போய் வானூர்தி நிலையத்தில் விமான நிலையத்தில் போய் மோடியை வந்து இபிஎஸ் வரவேற்கிறாரு அப்படின்னு பேசினார். ஆனால் இந்த ஆட்சியில் இவங்க மோடியை கூப்பிடுறாங்க, கூப்பிட்டு அங்கே போய் வானூர்தி நிலையத்தில் போய் வரவேற்கிறாங்க. எல்லா கூத்தும் நடக்குது. அதாவது கருப்பு கொடை பிடிச்சா அவருக்கு எங்கே பிடிக்காம போடுமோன்னு வெள்ளை கொடை பிடிச்ச கதையை உலகமே அறியும். செஸ் ஒலிம்பியா போட்டிக்கு அழைச்சாங்க. ஐயா மோடி வந்துட்டு போயிடுறாரு. போன பிறகு போன மோடிக்கு நன்றி நவிழ்வதற்காக டெல்லிக்கு போய் நன்றி சொல்றாரு. யாரு? நம்ம ஐயா ஸ்டாலின். இப்ப கேரளா இந்தியாவுக்கு மோடியை கூப்பிடுறாங்க. போன தடவை செஸ் ஒலிம்பியா போட்டின் போது அந்த பேருந்து நிறுத்தங்கள்ல வந்து மோடி படம் போடல அப்படின்னு அமர் பிரசாத் ரெட்டி போய் ஒட்டினார். இந்த முறை அமர் பிரசாத் ரெட்டிக்கு வேலையை வைக்கல, இவங்களே ஒட்டிட்டாங்க, முடிஞ்சுச்சு. அப்படி மோடி எல்லாத்துக்கும் அழைக்குது திமுக. அந்த மருத்துவ திறப்புக்கு மோடி அழைத்த போது டெல்லியில் செய்தியாளர் சந்திப்பு, மோடி அழைச்சிட்டு வர்றாங்க, செய்தியாளர் சந்திப்பு. என்ன மோடி அழைக்கிறீங்களே அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு சொல்றாரு, வெள்ளித்தட்டில் வச்சு 11 மருத்துவ கல்லூரிகளை கொடுத்தார் மோடி, அது வேண்டாமா அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப தேர்தல் காலத்தில் மருத்துவமனையை கொண்டு வரல, எய்ம்ஸ் மருத்துவமனையை கொண்டு வரல, மோடி வஞ்சித்துட்டாருங்கிறீங்க. தேர்தல் முடிஞ்சா வெள்ளித்தட்டில் வச்சு 11 மருத்துவக் கல்லூரியை கொடுத்தாருங்கிறீங்க. அப்போ இது எல்லாம் ரெட்டை நிலைப்பாடு இல்லையா, ரெட்டை நாக்கு இல்லையா, பச்சோந்தித்தனம் இல்லையா? இப்போ யாரை ஏமாத்துறீங்க? அப்போ தமிழ்நாட்டில் வந்து மிதமிஞ்சிய அளவில் பாஜக எதிர்ப்பு மேலோங்கி இருப்பதால இந்த பாஜக எதிர்ப்பு வாக்கு வங்கியை ஒருமுகப்படுத்தி தன்மைப்படுத்த பாஜக எதிர்ப்பது போல தமிழ்நாட்டில் காட்டுறீங்க. ஆனால் டெல்லிக்கு போனால் பாஜகவின் காலில் விழுந்துடுறீங்க. இங்கே வந்து பாசிச பாஜக ஒழிக முழக்கம் போடுறது. டெல்லிக்கு போனால் பாஜகவை பாஜக எங்கள் ஸ்வீட் எனிமீஸ், அதாவது இனிமையான எதிரிகள். இந்த பம்மல் கே சம்பந்தம்னு ஒரு படம், அந்த படத்தில் வந்து கமலஹாசன் சொல்லுவார் சிம்ரன்கிட்ட, நீங்கள் எனக்கு ரொம்ப வேண்டப்பட்ட விரோதிங்கிறதுனால சொல்கிறேன் பார், வேண்டப்பட்ட விரோதிம்பார். இந்த வாக்கியமே ஒரு விந்தையாக இருக்குன்னா, வேண்டப்பட்ட விரோதி, விரோதி எப்பறம் வேண்டப்பட்டவனா இருப்பான் அப்படின்னு. அந்த மாதிரி இவங்க ஸ்வீட் எனிமீஸா, இனிமையான எதிரிகளாம். எதிரி எப்படி இனிமையாக இருப்பான்? ஆனாலும் திமுக சொல்லும். ஏன்னா திமுகவின் நாக்கு எப்போதும் ரெட்டை நாக்கு தான். தமிழ்நாட்டில் ஒன்று பேசுவான், டெல்லியில் ஒன்று பேசுவான். அந்த வகையில் உதயநிதி ஸ்டாலின் இங்கே வந்து வாய்ச்சா விடாத விட்டு என்னமோ பேச, டிஆர் பாலு டெல்லியில் போய் இதில் எப்படி தான் எரியும் அப்படின்னு உடச்சிட்டார். இப்போ என்ன கூத்து அப்படின்னா, அது என்ன கூத்துன்னா, மத்திய அரசு வந்து தமிழ்நாட்டை வஞ்சிக்கவில்லை அப்படின்னு டிஆர் பாலு சொன்னதற்கான காணொலி ஆதாரமே இருக்குது. இவங்க வந்து அது ஏஐ டெக்னாலஜின்னு சொன்னால் கூட சொல்லுவாங்க, உருட்டுவாங்க. அப்படி வெளிப்படையாக அம்பலப்பட்டு போயிடுச்சு திமுக. ஆனால் அண்ணன் சீமானவர்கள் வந்து கோயில்பட்டி பொதுக்கூட்டத்தில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னா சிஎஸ்கே அணியில் வந்து 10 பேரும் 11 பேரும் தமிழ் தான் இருப்பான் அப்படின்னு சொன்னதை அதை ஒரு நியூஸ் கார்டு போட்டு எல்லா தொலைக்காட்சி ஊடகங்களும் அதை செய்தியாக்குது. அந்த கூட்டத்தில் எவ்வளவு அதை விட முக்கியத்துவம் வாய்ந்த பல செய்திகளை அண்ணன் பதிவு பண்ணாங்க. அதாவது மரம் கூட நிழல் தரும், ஆனால் மதம் எதையும் தராது. நீ மதமா நிற்க போறியா, மத உணர்ச்சியோடு நிற்க போறியா, தமிழ் நிற்க போறியா அப்படின்னு கேட்டாங்க. இப்படி எண்ணற்ற முக்கியத்துவம் வாய்ந்த செய்திகளை பதிவு பண்ணாங்க. ஆனால் இந்த செய்தியை எடுத்து இதை படிக்கிறப்பே வந்து இதை கேலிக்குள்ள கிண்டலுக்குள்ள ஆகிறது போல இந்த செய்தியை எடுத்து ஊடகங்கள் பரப்புது. இதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து எல்லாரும் நியூஸ் கார்டு போடுறாங்க. ஆனால் டிஆர் பாலு தமிழ்நாட்டில் திமுக சொன்ன நிலைப்பாட்டுக்கு மாறாக மத்திய அரசு தமிழ்நாட்டை வஞ்சிக்கவில்லை அப்படின்னு சொன்னது குறித்து அந்த தினமலர் அவங்க பாஜக தரப்பு ஆட்கள் திமுக பிடிக்காதுங்கிறதால அவங்க போட்டாங்க, எடுத்து போட்டாங்க. ஆனால் அவங்கள தவிர்த்துட்டு எந்த தொலைக்காட்சியுமேங்க, எந்த தொலைக்காட்சியுமே நியூஸ் கார்டு மத்திய அரசு தமிழ்நாட்டை வஞ்சிக்கவில்லைன்னு டிஆர் பாலு சொன்னது குறித்தான ஒரு நியூஸ் கார்டு வடிவமைச்சு போடுவாங்களே நியூஸ் கார்டு, அந்த நியூஸ் கார்டு வரல. அப்போ என்ன, திராவிட ஊடக லாபி அமோகமாக வேலை செய்யுது. அதை வச்சு தான் வண்டி ஓட்டிட்டு இருக்காங்க. வண்டி எவ்வளோ ஓட்ட முடியும், அது பஞ்சர் ஆயிடுச்சு, இனிமேல் தள்ளிட்டு கூட போக முடியாது. அதனால் திமுக முன்பே சொன்னது போல திமுக ரெட்டை நாக்கு, ரெட்டை வேடம். இன்னைக்கு ரெண்டு வேடமும் அம்பலப்பட்டு சந்தி சிரிச்சு நிற்கிது. இன்னும் சந்தி சிரிக்க வைப்போம். ராஜீவ் காந்தி போன்றவர்கள் இன்னும் எவ்வளவு அசிங்கப்பட்டாலும் கேவலமாக கூச்சமெல்லாம் முட்டு கொடுப்பாங்க. முட்டு கொடுத்தா அவங்க முகத்திரையை இன்னும் கடுமையாக கிழித்தெறிவோம்.